ரேகை, கை ரேகை பாக்குற, நல்லது கெட்டது எப்படி இருக்குது, வருங்காலம் எப்படி இருக்குதுன்னு பாரு.
ஓஹோ, அப்படின்னா என் கை பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
என்ன உனக்கு கை உதறுது?
கை வேலை செஞ்சா கை உதறத்தானே செய்யும்.
நீ கை வேலை செய்யற, நாளைல இருந்து வாய் வேலை செய்.
வாயிலே செய்யற விடு.
உனக்கு நேரம் சரி கிடையாது. பேர் என்ன சொல்லு?
என் பேரு புளியாங்கா.
உனக்கு நேரம் சரி கிடையாது சாமி, நேரம் சரி கிடையாது.
ஐயோ.
உனக்கு ரத்தக்காக வாங்கி இருக்கணுமே.
வாங்கிக்குது, வாங்கிக்குது.
ஆளை பார்க்கும் போது தெரியுது. உனக்கு எவன் கூடவே இறக்குறான் ஒரு ஆளு.
எவன் உள்ள உக்காந்து டீ குடிச்சுக்கிறான்.
டீ குடிச்சு இறக்குறான் எவன். உனக்கு நேரம் சரி கிடையாது சாமி. பேரு புளியாங்க. உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குதா?
இருக்குதா.
அக்கா தங்கச்சி ரெண்டு பேரை கட்டி இருக்கிறியா?
கட்டிக்கிறேன், அக்காலையும் கட்டிக்கிறேன், தங்கச்சியும் கட்டிக்கிறேன்.
முதல்ல பொண்டாட்டி ரெண்டு புள்ள இருக்குதா?
இருக்குதா.
ரெண்டாவது பொண்டாட்டி ஒரு பொண்ணு இருக்குதா?
இருக்குதா.
குச்சி புட்டு போஜில மச்சாச்சி கை பூச்சி இஷ்டியா?
ஐயோ சாமி.
குச்சி புட்டு போஜில மச்சாச்சி கை பூச்சி இஷ்டு புட்டு ரெண்டு பொண்டாட்டி உனக்கு உத உதன்னு வச்சாங்களோ?
ஆமா.
ரெண்டு நாளா புங்க மரத்தாண்ட படுத்துங்கந்தியா?
ஆமா சாமி.
மலையாள பகவதி ஜக்கம்மா சொல்றா சுவாமி.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது?
கையை நல்லா நீட்டும். ஜெய் ஜக்கம்மா மலையாள பகவதி. ஏரியில மீன் வலை விட்டு விட்டு கங்கம்மா கோயிலுக்கு 5000 அபராதம் கட்டினியா?
ஐயோ, ஆமா.
இந்த ஆளை பார்க்கும் போது
இந்த ஊர்லயே சொல்றாத. ஐயோ, வேணாம்.
ஏரியில மீன் வலை விட்டு விட்டு கங்கம்மா கோயிலுக்கு 5000 அபராதம் கட்டி இருக்கிற. பணம் நிறைய சம்பாதிக்கிறானா? சம்பாதிக்கிற பணம் பூரா தொண்டில விட்டுற.
என்ன பண்றது? தொண்டில தான் விட்டுறேன்.
கை ஓட்ட கை ரூபா.
ஓட்ட கையில நிக்க மாட்டேங்குது.
பணம் நிக்க மாட்டேங்குது சுவாமி. இதுக்கெல்லாம் சில வேலை இருக்குது. ஒரு சமாச்சாரம் தெரியுமா?
என்ன?